சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பால் செய்ய போகிறேன். இப்போது சக்கரவள்ளி கிழங்குல பச்சையாக வந்து நம்ம கிரேட்டரில் வந்து துருவிட்டு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் பச்சரிசி மாவு. இது ரெண்டையும் பிசைஞ்சிட்டு நம்ம வந்து உருண்டைகளாக பிடிச்சி எண்ணெயில் வறுத்தெடுத்தால் சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பால்ஸ் ரெடி. பச்சரிசி மாவில் கலந்து அரை டம்ளர் பால் போட்டு பிசைஞ்சுக்கணும். நல்லா ஸ்வீட்டாக இது இந்த சர்க்கரை பாட்டை ஸ்வீட் பத்தாட்டி கொஞ்சம் ஜீனியை சேர்த்துக்கலாம். நம்ம சக்கரவள்ளி கிழங்க துருவினதை போண்டாவை உருட்டி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கணும். வெந்த பிறகு திருப்பணும். இப்படி சக்கரவள்ளி கிழங்கு ஒரே மாதிரி வேக வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா இது சக்கரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. இந்த கிழங்குல அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது. அதனால் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த ஸ்நாக் ஐட்டம்னால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வறுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி இப்போ திருப்பி போடுறேன். பச்சரிசி மாவு கலந்தனால கிரிப்ஸியாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சக்கரவள்ளிக்கு ஸ்வீட் போண்டா சூப்பரான உடம்புக்கு ஹெல்த்தியான டிஷ்ஷு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்து அது நல்லா இருக்கான்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுங்க. ஸ்வீட் போண்டா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்குல ஸ்வீட் போண்டா செஞ்சுருக்கேன். இது வந்து பச்சரிசி மாவு ஒரு கப்பு, ஒரு கப்பு இது சக்கரவள்ளி கிழங்கு. இனிப்பு பத்தாட்டி நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஏலக்காய் தூள் போடலாம். அப்புறம் வந்து தேங்காய் துருவியும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம போண்டாவாக போட்டால் சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு போண்டா ரெடி.